என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 29வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பயந்து நட. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 22 முதல் 27 வசனங்கள் முடிய. தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார். அப்போஸ்தலர் 13:23. ஸ்தேவானைப் போலவே இங்கே பவுலடிகளார் இஸ்ரவேலர் தெரிந்தெடுக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டதை சுருக்கமாக கூறுகிறார். தாவீதை குறித்து கூறும்போது தேவன் தன் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்னதோடு எனக்கு சித்தமானவை எல்லாம் செய்வான் என்று சாட்சியாக கூறுகிறார். நாமும் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாகவே வாழ முயலுகிறோம். அப்படியானால் தேவனுக்கு சித்தமானவற்றையே செய்ய வேண்டும். சித்தமானவை என்பது தேவனுக்கு விருப்பமானவையாகும். தாவீது சவுலிடம் பகை பாராட்டாததும் அவனை கொல்ல வாய்ப்பு கிடைத்த போதிலும் அதை தவிர்த்ததும் தேவனுக்கு விருப்பமாயிருந்திருக்கும். மேலும் ஆலயம் கட்ட வேண்டும் என்று தான் விரும்பிய போது தேவன் அதை விரும்பவில்லை என்று அறிந்தவுடன் கண்ணியமாய் அதை தவிர்த்ததோடு ஆலயத்திற்கு வேண்டியவற்றை சேகரித்து கொடுத்தானே, அது கூட தேவனுக்கு விருப்பமாய் இருந்திருக்கும். இப்படி நாம் தேவன் எதை விரும்புகிறார் என்று அறிந்து அவர் சித்தத்தை நிறைவேற்றுகிறோமா? இஸ்ரவேலரின் வரலாற்றை தாவீது வரை சுருக்கமாக சொல்லி வந்த பவுலடிகளார் சட்டென்று இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசத் தொடங்குகிறார். தாவீதின் சந்ததியிலே வந்த கிறிஸ்துவின் முன்னோடியான யோவானை சொல்லி அவனுடைய தாழ்மையை சுட்டுகிறார். கிறிஸ்துவுக்கு முன்னதாகவே மனம் திரும்புதலை குறித்து மிகவும் கண்டிப்பாக பேசியவர் இந்த யோவான். இவர் யோவான் கிறிஸ்துவுடைய பாதரட்சையை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்கிறார். அப்படியானால் நாமெல்லாம் எதற்கு பாத்திரர் என்று சிந்திக்க வேண்டும் அல்லவா? பவுலடிகளார் இஸ்ரவேலரை விளிக்கும் போதெல்லாம் அவர்களை தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே என்கிறார். இந்த தேவ பயம்தான் நாம் பாவத்தில் விழாதபடி தடுப்பது.
கிராமங்களில் சிறு பிள்ளைகள் தவறு செய்யும்போது சாமி கண்ணை குத்திவிடும் என்பார்கள். அது உண்மையல்ல என்றாலும் நியாய தீர்ப்பில் நாம் கிறிஸ்துவின் முன் நிற்கும்போது என்னதான் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் ரட்சிக்கப்பட்ட பின் பல சமயம் ஆவியானவர் தவறு என்று உணர்த்தும் போது நாம் செய்துவிட்ட தவறுகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற பயம் நமக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனுக்கு பயந்து தேவ சித்தம் அறிந்து வாழ்வோமானால் நாம் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாவோம். தேவனுக்கு பயந்து தேவ சித்தம் அறிந்து வாழ்வோமானால் நாம் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாவோம். ஜெபம். தேவனே, தாவீதைப் போல உம் சித்தம் அறிந்து நடக்க உதவி செய்யும். இஸ்ரவேலரைப் போல உமக்கு பயந்து வாழ போதியும். ஆமேன்.